ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் வந்து மதுரையில் நல்ல மழை. இப்போ மழைநீர் சேகரிப்பை பற்றி தான் நான் இந்த பதிவில் பேச போகிறேன். மழைநீர் சேகரிப்பு நான் முக்கியமாக வந்து மாடித்தோட்டம் வச்சதுக்கே வந்து மழைநீர் சேகரிப்பு தான். போர் வாட்டரை வந்து நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கு, உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கும், இந்த ரொம்ப வேஸ்டேஜ் போகிற தண்ணியை வந்து நான் மாடித்தோட்டத்துக்கு மாடித்தோட்டம் வச்சனால அந்த தண்ணிகள்லாம் மழை தண்ணி வந்து இப்போ மழையில் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதோட தான் நான் வீடியோ எடுத்தேன், குடைய கூட காட்டுறேன். இங்கே பாருங்கள், மழைநீர் சேகரிப்பை பற்றி ரொம்ப நாளாக ஆசை நான் பேசணும்னு சொல்லி. அதனால் கண்டிப்பாக நான் மழைநீர் சேகரிப்பு கீழே அந்த தண்ணி போய் அங்கே ஜாயின் பண்ணுற இடத்துல வச்சுருக்கேன். அது போக எனக்கு செடிகள் வந்து நல்ல தண்ணி பிடிச்சும் வச்சுக்கிடுவேன் ட்ரம்மில். இப்போ கொஞ்சம் இந்த செடிகள்லாம் வச்சுருக்கனால எனக்கு மழைநீர் வந்து அதில் பட்டு குறைச்சி தான் வந்து கீழேயும் தண்ணி போகுது. மாடியில் ரெண்டு மாடியிலையும் வேஸ்டேஜ் போகிற தண்ணி வந்து எனக்கு மழைநீர் சேர்ப்பும் ஒரு 18 உரம் இறக்கி வந்து அதில் நாங்கள் தண்ணியை வந்து சேகரித்து எங்களோட போர் வாட்டரை வந்து நல்ல தண்ணியாக மாற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், மழை நீர்னால எவ்வளவு பயன்கள் பாருங்கள். நம்ம மாடி தோட்டமே வந்து அவ்வளவு கலகலன்னு. இதெல்லாம் வந்து போன வாரம் தான் வந்து இதை கட் பண்ணி சும்மா ஆஞ்சி ஆஞ்சி விட்டேங்க. சிவப்பு தண்டுக்கீரை இங்கே பாருங்கள், இது வந்து கரிசலாங்கண்ணி அவ்வளவு அழகாக இருக்குது. முடிக்கு ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணுவோம். எல்லாமே வந்து தள தளன்னு இருக்குது. மழைநீரில் வந்து அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க, அடங்கியிருக்கு. இதில் மழைநீரில் என்ன உரங்கள் கொடுத்தாலுமே மழை நீரில் வந்து அவ்வளவு ஒரு ஆரோக்கியமான சத்துக்கள் வந்து கிடைக்கிறனால செடிகள் வந்து அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். மழைக்காலம் வரும்போது பாருங்கள், நம்ம மற்ற காலத்தில் வெயில் காலத்துலேயும் பாருங்கள், டிஃப்ரெண்ட் ரொம்ப தெரியும் செடிகளுக்கு. இங்கே பாருங்கள், அவ்வளவு பூக்கள், ஒரு 10 பூங்க சின்ன ஒரு வாளியில் தான் வச்சுருக்கேன். அவ்வளவு பூக்கள் வந்து அவ்வளவு அப்படியே கொள்ளை கொள்ளுது பாருங்கள். அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டு இதை ரசிச்சுக்கிட்டு மழைநீர் சேகரிப்பை பற்றி நான் சொல்கிறதுக்காண்டி அடிக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து மழைநீர் சேகரிப்பு வந்து பண்ணணும். மாடித்தோட்டம் நான் வளர்க்குறனால நிறையா பூக்களும் நிறையா காய்களும் நிறையா கீரைகளும் கிடைக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. மழைநீர் சேகரிக்கிறனால நிலத்தடி நீரை அதிகரிக்க குடிநீர் நீர்ப்பாசன தேவைகளை பூர்த்தி செய்ய முடிகிறது. வெள்ள அபாயத்தை கூட குறைக்க முடிகிறது. தண்ணீர் பற்றாக்குறையை தவிர்க்க உதவும். நீர் கட்டணத்தை குறைக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய அந்த தண்ணி கட்டணம் வந்து குறையுங்க. ஏன்னா நம்ம நல்ல தண்ணி வந்து நம்ம சேகரித்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம மற்ற போர் வாட்டரை வந்து குறைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் நம்மளுக்கு கட்டணம் வந்து கரண்ட் பில் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. நீர் மாசுபாட்டை குறைக்கலாம். அப்புறம் வந்து அந்த சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கப்படும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏர் வந்து கிடைக்கும். நான் மாடித்தோட்டம் வச்சுருக்கனால ஒரு ஏர் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏர் வந்து நல்ல காற்றோட்டம் நல்லா கிடைக்கும். வீட்டை சுற்றி மேலே வந்து மாடித்தளத்தில் நம்ம வச்சுருக்கனால அவ்வளோ ஒரு காற்று, தூய்மையான காற்றை சுவாசிக்க முடியும். எந்தவித நோய் நொடி இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து நான் வந்து கரெக்டாக அந்த கோல் வந்து போகிற மாதிரி தண்ணியை வந்து தேங்காமல் ஒரு இடத்துல போய் அந்த மழை தொட்டிகளையும் உழுந்துட்டு மீத தண்ணி வந்து கீழே ஒரு 18 உரை வந்து இறக்கியிருக்கோம். அதில் போய் சேர்ந்து நிற்கிறோம். எங்களோட நிலத்தடி நீர் வந்து இப்போ 1800 இருந்துச்சு வீடு கட்டும்போது. இப்போ வந்து 500 குறைஞ்சிருக்கு. 500 அளவுக்கு நல்ல தண்ணியாக மாறி இருக்குது. முதல்ல வந்து 1800 இருந்துச்சு உப்பு. அப்போ பார்த்துக்கங்க, மழைநீர் சேகரிக்கிறனால எனக்கு செடிகளும் மாடி தோட்டங்களும் நல்லா இருக்குது. போர் வாட்டர் வந்து நல்ல தண்ணியாக மாறிடுச்சுங்க. இது மாதிரி இந்த பதிவுகளை பார்த்து நீங்களும் வந்து மழைநீர் சேகரிப்பு மாடி தோட்டத்தை வச்சு அழகு பெறுங்க. காய்கறி, கீரைகள், பூக்கள் வந்து பறிங்க. அப்புறம் வந்து நம்மளோட சுற்றுப்புற சூழல் வந்து இயற்கையான காற்று அமைக்கும். மழைநீர் சேகரிப்பதால் நிலத்தடி நீர் உயரும். சேகரிப்பதனால நிறையா தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நல்லா அதிலெல்லாம் துவைச்சோம்னா அவ்வளவு ட்ரெஸ்ஸு வந்து அவ்வளோ பியூராக இருக்குங்க. இது நீர்ப்பாசனத்துக்கு வந்து பயன்படும். விவசாயம், தோட்டப்பயிர்கள், நம்ம மாடி தோட்டத்துக்கு பற்றாக்குறை தீர்க்க மழைநீர் வந்து கண்டிப்பாக அவசியம். மழைநீர் சேகரிப்பு வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. அரசாங்கம் நிறையா திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளவு பூக்கள் வந்து இந்த மழைநீர்னால நம்மளுக்கு அதில் சத்து வந்து எல்லா சத்துக்களையும் கொடுக்கறத விட இந்த மழைநீரில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. நீங்கள் போய் இப்போ உள்ளுக்குள்ளே போய் பாருங்கள், அவ்வளவு என்னென்ன மழைநீரில் பியூரிஃபையான வாட்டர் இது. அதனால் செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் அதிகம் கிடைக்கிறது. மழைநீருக்கு வந்து தொட்டிகளில் சேகரிக்கலாம். இதில் வந்து கட்டணம் குறையும், மிச்சப்படும் சொல்லியிருக்கேன். நீர்ப்பாசன வசதி வந்து நம்மளுக்கு வைக்கிறனால அவ்வளவு பயிர் வகைகள்லாம் நல்லா செழிக்கும். அதனால் விவசாயிகளும் நீர்ப்பாசன வசதியை வந்து ஏற்படுத்திக்கோங்க. பூக்கள், காய்கறிகள் இங்கே பாருங்கள், மாடி தோட்டமே வந்து நீட்டாக அந்த தண்ணி வந்து இதில் சேகரித்து உளுந்துரும். மீத தண்ணி கீழே போய் நான் வந்து அந்த 18 உரம் இறக்கியிருக்கேன்ல, அதில் உளுந்து எனக்கு வந்து போர் வாட்டரை வந்து நல்ல தண்ணியாக மாற்றும். மழை இல்லாத காலத்தில் அவ்வளோ பூக்கள் வந்து கொடுக்குதுங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, நான் இந்த பதிவை எடுத்தேன். மாசு வந்து குறையும், நம்மளோட சுற்றுப்புற சூழ்நிலை வந்து நீர்வளம் பெருகும். கவர்மெண்ட் நிறையா திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் போய் பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவு வந்து மழைநீர் சேகரித்து பற்றி ஒரு குட்டி பதிவு தான் நான் போட்டிருக்கேன். இந்த எனக்கு வந்து மாடி தோட்டத்தில் வந்து தண்ணி வந்து அந்த தொட்டியில் நெம்புறனால முதல்ல வந்து ஆறாக ஓடுங்க. மாடி தோட்டத்தில் அவ்வளோ தண்ணி பொத பொத பொதன்னு கீழே போய் மற்ற இடத்துல போய் நெம்பும். இப்போ என்னோடய உரையில் வந்து உளுந்து எனக்கு மழைக்காலம் இல்லாதப்ப எந்த வித பற்றாக்குறையும் இல்லாமல், நீர் பற்றாக்குறை இல்லாமல் டெய்லி ஆண்டவன் புண்ணியத்தில் அவ்வளவு தண்ணி கிடைக்குங்க. மற்ற வீட்டில் தண்ணி இல்லாதப்போ கூட ஏன்ட்ட வந்து போர் வாட்டரில் தண்ணி கேட்பாங்க. அது ஒரு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம ஷேர் பண்ணுறோமே தண்ணியை, நம்ம போர் வாட்டரில் நல்லா தண்ணி வருதே அப்படின்னு காரணம் வந்து மழைநீர் சேகரிப்பு, மழைநீர் சேகரிப்பு. அதனால் கவர்மெண்ட் நிறையா திட்டங்கள்லாம் அவங்களே செஞ்சு தர்றாங்க. பாருங்கள், சூப்பராக பூக்கள்லாம் பூத்துருக்கு. பாரிஜாதம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் கொடையை வச்சுக்கிட்டு அந்த பதிவை எடுக்கிறேன். அவ்வளோ ஒரு செழிப்பான ஒரு விவசாயத்துக்குனாலும் மாடி தோட்டத்துக்குனாலும் மழைநீர் வந்து அவ்வளோ ஒரு சத்துள்ள இதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதனோட பதிவே வந்து மழை நீரை சேகரிங்கள் சேகரிங்கள் அப்படின்னு கவர்மெண்ட்டும் சொல்லுது, மக்களும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இது விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ்ஸு. அதனால் எல்லாருமே வந்து மழைநீரை சேகரிங்க. மழைக்காலம் இல்லாதப்ப தண்ணீரை வந்து நம்ம தூய்மையான தண்ணீரை பண்ணலாம். இங்கே பாருங்கள், லெமன்லாம் வந்து இந்த மழை தண்ணி பட்டணும் அவ்வளோ ஒரு அளவு செழிப்பாக இருக்குன்னு. அப்படியே மாடி தோட்டமே வந்து தண்ணியை வந்து பாதி தண்ணி இது வாங்கிக்கிறோம் எல்லா தொட்டியிலுமே. போக மீத தண்ணி தாங்க கீழே போகும். அப்படியே நல்லா டெய்லி வந்து கூட்டி விட்டு நீட்டாக வச்சுக்கிருவேன். அந்த கோல்லாம் அடைக்காத மாதிரி வச்சுக்கிருவேன். அதனால் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க இது மாதிரி நிறையா திட்டங்கள்லாம் மாடியிலே வந்து தண்ணியை சேகரிக்கிற மாதிரி, அதுலேருந்து தண்ணி செடிக்கு போக வீட்டுக்கும் தண்ணி குழாய் மூலமாக வர மாதிரி நிறையா திட்டங்கள்லாம் இருக்குது. அதை நான் செய்யலை. பட் இதை வந்து நான் ஏற்படுத்தினேன் மழைநீர் சேகரிக்க. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் குறைச்சி தான் போகுது. முதல்லலாம் பொத பொத பொதன்னு வெளில அடிச்சுக்கிட்ட மாதிரி போகும். போய் நிலத்தடி நீரில் போய் வேஸ்ட்டாக விழுகும். வீடு கட்டாத இடத்துல யாருக்குமே யூஸ் இல்லை. பட் இப்போ வந்து நான் மாடி தோட்டத்துக்கு அந்த தொட்டியில் உளுந்தது போக கொஞ்சம் தான் போய் போகும். அந்த தண்ணியுமே வந்து கொஞ்சம் பெரிய மழைக்கு இதில் போக செடிக்கு போக கீழே அந்த உரையில போய் 18 உரையில உடங்கி எனக்கு மழைக்காலம் இல்லாதப்ப நிறைய தூய்மையான தண்ணி, டேஸ்டான தண்ணியாக நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வந்து செடிகளுக்கும் வந்து நான் நல்ல தண்ணி தான் ஊற்றுவேன். ஏன்னா என்னோடய போர் வாட்டர் வந்து 500 தான் இருக்குது உப்பு. அப்போ மனிதனுக்கு தேவையான உப்பு வந்து 500 தான். அது பியூரிஃபை பண்ண வர்றவங்ககிட்ட நான் அப்பப்போ அடிக்கடி செக் பண்ணுவேன். 600 500 தான் இருக்கும். அப்போ என்னோடய தண்ணி வந்து 1800 கடின வாட்டராக இருந்தது. மழைநீர் சேகரிப்புனால கண்டிப்பாக வந்து நல்ல தூய்மையான ஒரு தண்ணீராக மாறுங்க. அதனால் இப்படி மாடித்தோட்டம் வச்சு நம்ம மழைநீரை சேகரித்து நம்ம செடிக்கும் போக மீதத்தை அந்த உரையில் மழைநீர் உரையில் இறக்கி நம்ம பயன்பெறலாம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான். செடிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு மரத்தையே, வேப்ப மரத்தையே வந்து நான் மாடியில் வளர்க்குறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரெகுலராக பாருங்க, இன்வைட் பண்ணுங்கள். இன்வைட் பண்ணாதவங்க தொடர்ந்து பாருங்கள். நான் குக்கிங்கும் அண்டு கார்டன் டிப்ஸு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இனிமேலும் வர காலத்தில் நல்ல பதிவாக கொடுப்பேன். இங்கே பாருங்கள், கோல் அடைக்காத மாதிரி தண்ணி வந்து கரெக்டாக போகிற மாதிரி நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். தண்ணி வந்து நல்லா வந்து செடிக்கு போக மீத கொஞ்சம் தண்ணி தான் வந்து போய் அது வந்து நிலத்தடி நீரில் ரோட்டில் போய் உழுகா மாதிரி வைக்கலை. நான் 18 உரையில் கரெக்டாக நம்பி அப்படியே நின்றுக்கிறோம். எத்தனை மழைனாலும் அந்த உரையில் போய் சேவ் ஆகி நின்றுக்கிறோம். அதனால் 2 in 1 என்னோடய தூய்மையான தண்ணியும் கிடைக்கும், தூய்மையான காற்றும் கிடைக்கும். என்னோடய 1800 கடின வாட்டரை வந்து 500 வரை வந்து மாறி எனக்கு தண்ணி வந்து டெய்லி வந்து பற்றாக்குறை இல்லாமல் வெயில் காலத்துலேயும் சரி மற்றவங்க எங்கள் வீட்டில் வந்து தண்ணி பிடிக்கிற கேட்குற அளவுக்கு எனக்கு போதுமான அளவு கடவுள் வந்து கொடுக்குறாரு. அதனால் மழைநீர் சேகரிப்பை வந்து நீங்களும் ஏற்படுத்துங்க, மாடித்தோட்டத்தை நீங்களும் ஏற்படுத்துங்க, சுற்றுப்புற சூழலை தூய்மையான காற்றை நீங்களும் பெறுங்க. காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து நம்ம அப்பப்போ வந்து பூக்கள் சாமிக்கு கொடுக்குறதும் செலவுகள் அதிகமாக குறையுங்க. காய்கறி செலவுகள், பூக்கள் செலவுகள், கீரை வாங்குகிற செலவு எல்லாமே குறையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் மனமார்ந்து எடுத்துக்கிட்டு போடுற வீடியோ தான். அவ்வளோ ஒரு நம்ம சத்துக்கள் அதிகமாக கிடைக்கிறனால கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து நீங்களும் மழைநீர் சேகரிப்பை ஏற்படுத்துவீங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை உங்களுக்கு தர்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மழைநீர் சேகரிப்பு ஒரு அவேர்னஸ் பாருங்கள். கீரை அந்த டிசம்பர் மாதம் பூக்கக்கூடிய பூக்கள் கூட எனக்கு இப்போ பூக்குது. மழைநீர் வந்து அடிக்கடி வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால நிறையா வந்து பூக்கள் விடுது. நிறையா காய்கறிகள் எங்கள் வீட்டில் தோட்டம் பூத்த பூக்கள் இன்றைக்கிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, மழைநீர் சேகரிப்பு பற்றி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவு தாங்க. மறுபடியும் நான் மறுபடியும் இன்றைக்கி நிகழ்ந்த ஆச்சரியத்தை செம்பருத்தி ஒரு குட்டி தோட்டத்தில் நான் 15 உரங்கள் கொடுத்தாலுமே மழைநீர் சேகரிப்பு எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. 10 பூ ஒரே தொட்டியில், ஒரு குட்டி தொட்டி தான் பார்த்துக்கோங்க. நான் டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக மழையில் நனைஞ்சு எடுத்து போகிறேன். இது உண்மையான பதிவு, என்னோடய கடின உழைப்பு. மழைநீர் தந்த எனக்கு ஒரு கிஃப்ட்டு. அவ்வளோ பூக்களுங்க, மனசுக்கு அவ்வளவு ஆறுதலாக இருந்துச்சு. எனக்கு போக மற்றவங்களுக்கும் கொடுப்பேன். இது ஒரு சந்தோஷம், இரட்டிப்பான சந்தோஷம். மழைநீரை சேகரிங்கள், சேகரிங்கள். மழைநீரை சேகரித்து மாடி தோட்டத்தை நல்லா வளருங்க, சுற்றுப்புற சூழ்நிலையை வளருங்க, தூய்மையான காற்றை கண்டிப்பாக மழைநீரை சேகரிங்க. மாடித்தோட்டத்தை நல்லா வளர்க்கலாம். நீரோட்டத்தை வந்து நல்ல நீரோட்டமாக மாற்றலாம். நல்ல தூய்மையான காற்று, தூய்மையான நீர், அவ்வளவு அழகாக வந்து மாடி தோட்டம் வளர்க்கனால மழைநீர் சேகரிப்புனால நிறையா பயன்கள் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா மறுபடியும் சரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.